ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai Nila Audio Novels வழங்கும் உயிராக நானே உறவாகினேனே நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 17. காலை நேர பரபரப்பு ஓய்ந்து ஒருவித அமைதி நிறைந்திருக்க, செய்வதற்கு வேலை ஒன்றும் இல்லாதவளாக, அப்படியே இருந்தாலும் கூட எதிலும் மனம் ஒன்ற முடியாதவளாக வீட்டின் முன்புற வராண்டாவில் இருந்த கூடை சேரில் சாய்ந்து சோர்வுடன் அமர்ந்து விட்டாள் ஆத்மிகா. கடந்த சில தினங்களாக, சரியாக சொல்லப்போனால் அன்று ஆத்மிகாவின் வீட்டிற்கு சென்று வந்ததில் இருந்து அதிகாலையிலேயே ஆத்மிகா எழுவதற்கு முன்பாகவே எழுந்து வெகு விரைவிலேயே கல்லூரிக்கு கிளம்பி சென்றுவிடும் மித்ரன் வழக்கத்திற்கு மாறாக கல்லூரி முடிந்தும் மிக தாமதமாக இரவு நேரத்தில் வீடு திரும்புவதையே வழக்கமாக்கி கொண்டிருந்தான். சோர்வும் களைப்புமாக தோற்றமளிக்கும் அவனிடம் எதையும் கேட்க மனம் வராதவளாக மௌனமாக இருந்து கொண்டிருந்த ஆத்மிகாவிற்கு எப்போதும் அவள் அருகிலேயே மித்ரன் இருக்கும்போது தோன்றாத தனிமை உணர்வு பெரும் வேகத்தோடு மனதில் எழுந்து அவளை நிலைகுலைய செய்தது. அருகில் இருக்கும்போது புரியாத மித்ரனின் அன்பினை அவனது பிரிவு ஆத்மிகாவிற்கு புரிய வைத்தது. இடையிடையே செல்போனில் அவளை அழைத்து சாப்பிட்டு விட்டாளா என்று உறுதி செய்து கொண்ட மித்ரனின் அக்கறை ஆத்மிகாவிற்கு ஓரளவுக்கு அமைதியை கொடுத்தது என்றாலும் மித்ரனின் விலகலுக்கான காரணம் புரியாத வேதனை அவளை வாட்டத் தொடங்கியது. இன்று எப்படியாவது அதற்கான காரணத்தை மித்ரனிடம் கேட்டுவிட வேண்டும் என்கிற வேகத்துடன் மித்ரனின் வரவிற்காக ஆத்மிகா காத்திருக்க, அவள் எதிர்பார்த்ததை விட விரைவாகவே மாலை வீடு திரும்பிய மித்ரன் நேராக ஆத்மிகாவை நாடி வந்து அவள் அருகில் அமர்ந்து கொள்ள, பல நாட்களாக பிரிந்திருப்பவனை பார்ப்பதைப் போல பரிதவிப்புடன் அவனை பார்த்த ஆத்மிகாவின் மைவிழிகளில் கண்ணீர் படர்ந்தது.
நாளைக்கு காலையில் நம்ம ரெண்டு பேரும் கொடைக்கானல் போகணும் ஆத்மிகா, உனக்கான ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிக்க.
மித்ரன் கூறிய மறுநிமிடமே மனம் மலர்ந்தவளாக ஆத்மிகா எதிர்கேள்வி இல்லாமல் சம்மதமாக தலையசைக்க, அவளை ஒரு முறை ஆழமாக பார்த்துவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்று விட்டான் மித்ரன். முன்பு அவன் கூறியதைப் போலவே ஒரு மாதத்திற்கு தேவையான துணிமணிகளை இருவருக்கும் தனித்தனி பெட்டிகளில் எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு ஒரு மாதத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஒரு பேக்கில் அடுக்கப் போன ஆத்மிகாவை அதுவரை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த மித்ரன் அதெல்லாம் வேண்டாம் என்பதைப் போல அவளது கைப்பற்றி தடுத்து விட்டான். புரியாதவளாக மித்ரனை பார்த்தாலும் அவன் சொன்னால் சரிதான் என்பதைப் போல அமைதியாக இருந்துவிட்ட ஆத்மிகாவிற்கு மித்ரனுடன் அவளது விலகல் நீங்கும்படியாக ஒரு மாதம் தனித்திருக்கப் போவது ஒன்றே போதுமானதாக இருந்தது. கொடைக்கானலை அடையும் வரை மித்ரன் மௌனமாகவே அமர்ந்திருக்க, காரோட்டி கொண்டிருக்கும் போது அவனது கவனத்தை திசை திருப்பக்கூடாது என்கிற ஜாக்கிரதை உணர்வுடன் தானும் மௌனமாக அமர்ந்திருந்தாள் ஆத்மிகா. ஆனால் கொடைக்கானல் சென்று மிகவும் பழகியவனைப் போல குறுக்கும் நெடுக்குமாக சாலைகளை அனாயசமாக கடந்து சென்று ஒரு அரசு அலுவலகம் போல தெரிந்த கட்டிடத்தின் முன்பாக சென்று மித்ரன் காரினை நிறுத்த அவனை கேள்வியாக பார்த்தபடி கீழே இறங்கியவளின் பார்வையில் எதையோ புரிந்து கொண்டதற்கான ஆச்சரியம் தோன்றி அவளது விழிகளை விரியச் செய்ய, விழி விரிய தன்னை வியப்புடன் பார்த்தவளின் தோள்களை லேசாக அணைத்து கொண்ட மித்ரன் வெற்றிக்குறியாக தன் சட்டை காலரை விளையாட்டாக உயர்த்தி காட்டினான்.
எப்போவாச்சும் நான் சொன்ன சொல்ல காப்பாற்றுற ஹீரோங்கிறத ஒத்துக்கிறியா ஆத்மிகா?
நிச்சயமாக ஒத்துக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே மாமா. நீங்கள் விலகி விலகி போனதை பார்த்து நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா?
என்னோட விலகல் இவளுக்கு வேதனையாக இருந்துச்சா?
ஆத்மிகா சலுகையாக கூறியபடி கணவனை நிமிர்ந்து பார்க்க மனமெல்லாம் மத்தாப்பூவாக மலர்ந்துவிட மனைவியை நன்றாக அணைத்து கொண்டான் மித்ரன். சில தின பிரிவிற்கு பிறகான கணவனின் அருகாமை ஆத்மிகாவிற்கு ஆறுதலாக இருக்க மறுப்பின்றி கணவனின் அணைப்பில் அடங்கியபடி அவனுடன் இணைந்து நடக்கத் தொடங்கினாள் ஆத்மிகா. மனைவி மறுப்பின்றி தனக்குள் அடங்கி கொண்டதை மிக வியப்புடன் உணர்ந்த மித்ரனின் ஆண்மை அத்தனை நாட்களாக அடைபட்டு கிடந்த துடிப்புடன் மிக வேகமாக பொங்கி எழுந்து அவனை சுட்டெரிக்கத் தொடங்க அதற்கு மேலும் தாமதம் செய்ய முடியாதவனாக வெகு விரைவிலேயே தன் புது வீட்டினை மனைவியின் பெயரில் பதித்துவிட்டு அவளுக்காக தான் வாங்கியிருக்கும் காதல் மாளிகையை நோக்கி விரைவாக வண்டியை செலுத்தத் தொடங்கினான். காம்பவுண்ட் சுவரினை தாண்டி மிக அழகான ரோஜா தோட்டத்துடன் இடையிடையே கொடைக்கானலுக்கே உரிய பலவண்ண டெய்ஸி டேலியா பூக்கள் மலர்ந்திருக்க ரம்மியமாக காட்சியளித்த பூந்தோட்டத்தின் நடுவே மலை சரிவில் கட்டப்பட்டிருந்த மாளிகையானது இயற்கையாகவே இருந்த சரிவில் 3 அடுக்குகளை கொண்டிருந்த மாளிகையாக கட்டப்பட்டு இருந்தது. தோட்டத்தை தாண்டி இருந்த கீழ் அடுக்கில் ஊழியர்களுக்கான குடியிருப்பு அமைந்திருக்க அதனையொட்டி படிக்கட்டில் ஏறி சென்றால் 2 படுக்கையறை மற்றும் ஒரு பெரிய ஹால் இருந்தது. அதனையொட்டி படிக்கட்டில் ஏறி சென்றால் முன்புறம் ஒரு பெரிய ஹால், அதனை அடுத்ததாக கட்டிலுடன் கூடிய பெரிய படுக்கை அறை, அதனை ஒட்டியே அடுத்தாற்போல் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மற்றும் கபோர்டுகளுடன் கூடிய ஒரு சிறிய ட்ரெஸ்ஸிங் ரூம், அதன் உள்ளேயே ஒரு புறமாக அட்டாச்சு பாத்ரூம் என்று ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்ட கனவுலகமாக காட்சியளித்து கொண்டிருந்தது.
உனக்கு பிடிச்சிருக்கா ஆத்மிகா? இது நமக்காக நான் வாங்கியிருக்கிற உன்னோட வீடு.
ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. ஆத்மிகா நெகிழ்வுடன் கூறியபடியே திரும்ப அவளை எதிர்பாராத வகையில் அவளுக்கு பின்புறமாக மிக நெருக்கமாக நின்றிருந்த மித்ரனின் வலிமையான கரங்கள் மிக வேகமாக அவளை தன்புறமாக இழுத்து அணைத்து கொள்ள சூடாக தன் கழுத்தில் பதிந்த முத்தத்தினால் சிலிர்ப்படைந்தவளாக மித்ரனின் மார்பில் முகம் புதைத்து கண்களை மூடிக்கொண்டாள் ஆத்மிகா.
ஆத்மிகா.
தன் அவளின் ஒத்துழைப்பை எதிர்பார்த்திராதவனாக அவளை மிக மென்மையாக அணைத்து அவளது மெல்லிதழ்களில் தன் வலிய முத்தத்தினை பதித்த மித்ரனின் கட்டுப்பாடுகள் அனைத்தும் காணாமல் போயிருக்க அவளை அள்ளி சென்று கட்டிலில் கிடத்தி அவள் மீது படரத் துவங்க புதிய அனுபவத்தை அறியப்போகும் ஆர்வ படபடப்புடன் கணவனை ஆத்மிகா கட்டிக்கொள்ள இருவரின் தனி உலகத்தின் இன்பத்திற்கு இடையூறு செய்வதைப் போல மித்ரனின் செல்போன் சினுங்க தொடங்கியது. சலிப்புடன் அதை தன் ஃபேன் பாக்கெட்டில் இருந்து எடுத்து தூரமாக வைக்க போனவனின் பார்வை அழைத்தவரின் எண்ணை பார்த்து கேள்வியாக சுருங்க மனைவியை விட்டு லேசாக விலகி அமர்ந்து செல்போனை ஆன் செய்து காதில் வைத்தவன் அதிர்ந்து போனவனாக எழுந்து நின்று விட்டான்.
என்ன? எப்போ? சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, நான் இப்போ கிளம்பி வந்துடுறேன். பயப்பட வேணாம், ஒன்றும் ஆகாது.
ஃபோனில் ஆறுதல் கூறியபடியே ஆத்மிகா கரம் பற்றி எழுப்பி அவளது கலைந்திருந்த தலையை தன் கைகளாலேயே கோதி சரி செய்துவிட்டு அவளது கரம் பற்றி இழுத்து கொண்டு வேகமாக கீழே இறங்கத் தொடங்கினான் மித்ரன். என்னாச்சு? யாருக்கு என்ன? ஆத்மிகா கேள்வி கேட்டபடியே கணவனை தொடர்ந்து கொண்டிருக்க அவளது கேள்விக்கு பதிலளிக்காதவனாக அவளை காரில் அமர சொல்லிவிட்டு அங்கிருந்த ஊழியர்களிடம் மாளிகையை பார்த்து கொள்ள சொல்லி அறிவுறுத்திவிட்டு காரில் ஏறி அமர்ந்து மித்ரன் மின்னலென காரினை செலுத்தத் தொடங்க அவனது வேகத்தை கண்டு பயந்தவளாக எவ்வித கேள்வியும் கேட்காமல் அமர்ந்துவிட்டாள் ஆத்மிகா. வேகமாக சென்ற கார் பின்னிரவு வேளையில் கோயம்புத்தூரில் மிகப்பெரிய மருத்துவமனையின் முன்பாக சென்று நிற்க காரிலிருந்து இறங்கிய மித்ரன் ஓட்டமும் நடையுமாக மருத்துவமனைக்குள் சென்றவன் வரவேற்பறையில் லிங்கேஸ்வரனின் பெயரை சொல்லி அறையின் பற்றி விவரங்களை கேட்க ஒரு நொடியில் அனைத்தையும் புரிந்து கொண்டவளாக மயங்கி சரிந்தாள் ஆத்மிகா. மனைவியின் மீது கவனம் வைத்தபடியே விசாரித்து கொண்டிருந்த மித்ரன் உடனடியாக அவளை தாங்கி பிடித்து தன் மீது சரித்து கொள்ள கணவனின் மார்பில் புதைந்து கதறத் தொடங்கினாள் அவள்.
இது என்ன சின்ன பிள்ளை மாதிரி ஆத்மி? ஆத்மிகா, கண்ட்ரோல் your self. ஏற்கனவே மாமா முடியாமல் படுத்து கிடக்காரு. நீ அவர் முன்னால் இப்படி அழுகையும் கண்ணீருமா போய் நின்னா அவரால் தாங்கிக் கொள்ள முடியாதுடா, ப்ளீஸ்.
கணவனின் வார்த்தைகளில் இருந்த உண்மையை உணர்ந்தவளாக ஆத்மிகா தன் கண்ணீரை தனக்குள்ளேயே அடக்கிக் கொள்ள மனைவியை ஆறுதலாக அணைத்தபடி அழைத்து சென்ற மித்ரனை கண்ட லிங்கேஸ்வரனின் முகத்தில் குற்ற உணர்வு தெரிந்தது.
சாரிப்பா மித்ரா, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தான் நினச்சேன். ஆனால் என்னால் வலியை தாங்கிக்க முடியலப்பா.
லிங்கேஸ்வரன் மெல்லிய குரலில் கூற அவர் கூறுவதை கேட்ட மித்ரன் தன்னையும் அறியாமல் அவர் தன் மீது கொண்டிருந்த பாசத்தை கண்டு கண் கலங்கியவனாக லிங்கேஸ்வரனின் கரங்களை பற்றி அதில் தன் முகத்தை புதைத்து கொண்டான்.
இப்படியெல்லாம் பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க மாமா. உங்களை விட இந்த உலகத்தில் எனக்கு வேறு எதுவுமே முக்கியம் கிடையாது.
நீங்கள் அமைதியாக ரெஸ்ட் எடுங்க, மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
கூறியபடியே லிங்கேஸ்வரனின் ஆபரேஷன் நல்லபடியாக முடிந்து ஐசியூவில் வைக்கப்பட்டிருந்த அவர் 4 நாட்களுக்கு பிறகு தன் அறைக்கு மாற்றப்பட்ட பிறகே நிம்மதி கொண்டவனாக ஓரிடத்தில் அமர்ந்தான் மித்ரன்.
டாக்டரு இனி பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா. அதனால் நீ வீட்டுக்கு கிளம்பு. ஆத்மிகாவும் டயர்டாக இருக்குது, நீங்கள் கிளம்புங்கப்பா.
பகவதி மித்ரனின் நிலையை பார்த்து கவலையுடன் கூற அவளை பார்த்து மறுப்பாக தலையசைத்தான் மித்ரன்.
ஊருக்கு போனாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது பாட்டி. அதனால் நாங்கள் இங்கேயே பக்கத்தில் ஏதாவது ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கிக்கிறோம் பாட்டி. அதுவும் சரிதாங்கண்ணு. இங்கே நைட் நேரத்தில் ரூமில் அதிகமாக ஆளை இருக்க விட மாட்டாங்க. அதனால் நீயும் ஆத்மிகாவும் கிளம்புங்க. நானும் சாயாவும் இங்கேயே லிங்கேஸ்வரன் கூடயே இருக்கிறோம். அவசரம் ஆத்திரம்னா சுதீப்பும் இருக்கிறான். அதனால் நீங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் வந்தால் போதும். ஆ சரிங்க பாட்டி.
ஒப்புதலாக தலையசைத்துவிட்டு மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பியவன் மருத்துவமனைக்கு மிக அருகிலேயே இருந்த நல்லதொரு ஹோட்டலில் ரூம் புக் செய்து விட்டான். அறைக்கு சென்று தந்தையை பற்றிய கவலை நீங்காதவளாக அமர்ந்துவிட்ட மனைவியை வற்புறுத்தி குளிக்க செய்துவிட்டு அவள் வந்த பிறகு தானும் குளித்து முடித்து இருவருக்குமான உணவினை வரவழைத்து மனைவியை வற்புறுத்தி உண்ண செய்துவிட்டு களைப்புடன் கட்டிலில் சரிந்தவனை அவன் அருகில் அமர்ந்திருந்த ஆத்மிகாவை கேள்வியாக பார்க்க சோர்வும் களைப்பும் தந்தையை பற்றிய வேதனையுமாக அமர்ந்திருந்த மனைவியை தன்புறமாக இழுத்து தன் கைவளைவில் படுக்க செய்து தலை கோதி அவளை உறங்க வைக்கத் தொடங்கினான் மித்ரன். கணவனின் அரவணைப்பும் தன்னிலையை அவன் புரிந்து கொண்ட ஆறுதலுமாக கணவனின் அணைப்பில் அடங்கியபடி நிம்மதியாக கண்மூடி உறங்க ஆரம்பித்தாள் ஆத்மிகா. லிங்கேஸ்வரன் முழுமையாக குணமடைந்து வீட்டிற்கு திரும்பும் வரையிலும் மருத்துவமனையிலேயே அனைவருக்கும் உதவியாக துணையாக இருந்துவிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி லிங்கேஸ்வரனை அவரது இல்லத்தில் கொண்டு வந்து சேர்த்த பிறகே மித்ரனின் முகத்தில் தெளிவு பிறந்தது. பெண் என்பவள், மனைவி என்பவள் வெறும் சதையும் இரத்தமும் கொண்ட அழகு பெட்டகம், ஒரு போகப் பொருள். அவளை ஆள்வது மட்டுமே கணவனுக்கான கடமை என்பது போல நடந்து கொள்ளும் ஆண்மகன்களின் நடுவே தன் மனைவியின் உணர்வுகளை மதித்து அவளுடைய உறவுகளை தன் உறவாக உயிராக எண்ணி பாதுகாக்கும் கணவனின் உயர்வினை எண்ணி உள்ளூர பெருமிதம் கொண்டவளாக தானாக விரும்பி சென்று கணவனின் அருகே அமர்ந்து அவனது கைவிரல்களுடன் தன் விரல்களை கோர்த்து கொண்ட மனைவியின் செயல் அன்று கொடைக்கானலில் பாதியிலேயே நின்றுவிட்ட தங்களது முதல் கூடலை பற்றிய எண்ணங்களை மித்ரனுக்குள் உருவாக்க உடல் சூடேற மனைவியை பார்த்த மித்ரனின் கண்களில் காதலும் மயக்கமும் நிறைந்திருந்தது.